ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுடைய வங்கி கணக்கில் ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க ரிசர்வ் வங்கி. அது என்ன ரூல்ஸு, எவ்வளோ பணம் மெயின்டைன் பண்ணணும், ஏன் இந்த ரூல்ஸை கொண்டு வராங்க, ஸோ யாருக்கெல்லாம் இந்த ரூல்ஸ் பொருந்தும், இதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் வாடிக்கையாளர்களின் வங்கி கணக்கில் ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்க வேண்டும் என்று வங்கிகள் தெரிவித்துள்ளன. இல்லையெனில் கடும் அபராதம் விதிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விதியை பின்பற்ற தவறினால் வாடிக்கையாளர்கள் பெரிய சிக்கலை சந்திக்க நேரிடும் என்று ரிசர்வ் வங்கி எச்சரித்துள்ளது. மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் உங்கள் கணக்கில் உங்கள் வங்கி கணக்கில் நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் இல்லை என்றால் பெரிய சிக்கலை சந்திக்க நேரிடும் என்று வங்கிகள் தெரிவித்துள்ளன. பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமாவில் முதலீடு செய்திருந்தால் இந்த தொகை உங்கள் கணக்கில் இருக்க வேண்டும். இந்த தேதிக்குள்ள உங்கள் வங்கி கணக்கில் நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் இல்லை என்றால் உங்கள் பாலிசி தானாகவே ரத்து செய்யப்படும். இந்த திட்டத்தின் பலன்களை பெற முடியாது. பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, அதாவது பிஎம் ஜேஜே பிஒய் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தொடங்கப்பட்டுள்ளது. வருடத்திற்கு நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் பிரீமியம் செலுத்தி இரண்டு லட்சம் ரூபாய் ஆயுள் காப்பீட்டை பெறலாம். இந்த காப்பீடு எந்த காரணத்தினாலும் ஏற்படும் இறப்பையும் உள்ளடக்கியது. இது ஒரு வருட திட்டம். ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்க வேண்டும். வாடிக்கையாளரின் கணக்கிலிருந்து பணம் தானாகவே பிடித்தம் செய்யப்படும் என்று ஏற்கனவே வாடிக்கையாளர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த அறிவிப்பு யாருக்கெல்லாம் பொருந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பிஎம்ஜேஜேபிஒய் திட்டம் யாரெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து பொருந்தும். பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா. ஸோ இந்த காப்பீட்டு திட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து இதை ஆக்டிவேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வருடத்துக்கு நானூற்று முப்பத்தி ஆறு ரூபாய் வந்து ப்ரீமியம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் ஆயுள் காப்பீட்டை இதுக்காக பெறலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்த ஸ்கீம் யாரெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணிருக்கீங்களோ அவங்க வந்து நானூற்று முப்பத்தி ஆறு வங்கி கணக்கில் மெயின்டைன் பண்ணியிருக்கணும். ஒரு வேளை மெயின்டைன் பண்ணலன்னா ஆட்டோமேட்டிக்காக ரினியூ ஆகிறப்போ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இல்லைனாக்கா உங்களுடைய இந்த ஸ்கீம் வந்து ஏற்கனவே பதிவு செஞ்ச ஸ்கீம் வந்து எக்ஸ்பைரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஸ்கீம் யாரெல்லாம் வந்து ஏற்கனவே ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த காப்பீடு எந்த காரணத்துக்கும் வந்து ஏற்படும் இறப்பை வந்து சமாளிக்க உதவியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போலவே பார்த்தீங்கன்னாக்கா வங்கி கணக்கு வைத்திருக்க அனைவருமே வருடத்துக்கு பன்னெண்டு ரூபாய் வந்து ஒரு ஸ்கீம் இருக்குது. அதுவும் சேஃப்டி இஷ்யூ தான். ஸோ உங்களுடைய வாகனம் வந்து ஆபத்து ஏற்பட்டால் அதில் ஏதாவது உங்களுடைய உறுப்புகள் செயலிழந்து போனாலோ இல்லை பாதிப்பு ரொம்ப அதிகமானாலோ அது வந்து அது மூலமாக நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ அது வந்து கம்பல்சரி எல்லாருமே போட்டிருப்பீங்க. ஸோ அதே போல் தான் இந்த பீமா யோஜனாவும். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம் யாரெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த அமௌண்ட் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே நீங்கள் அமௌண்ட் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் ஆக்டிவேட் ஆனது வந்து எக்ஸ்பைரி ஆகிடும் சொல்லியிருக்காங்க, டீஆக்டிவேட் ஆகிடும் சொல்கிறாங்க. ஸோ இந்த செய்தி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த பீமா யோஜனா பிஎம்ஜேஜேபிஒய் திட்டத்தில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.